அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பாவ மன்னிப்பு யாருக்கு கிடைப்பதில்லை? வலைசதித் தௌபத்து லில்லஸீன யௌமலூன ஸயிஆத்தி ஹத்தா இஸா ஹஸர அஹதஹுமுல் மௌத்து கால இன்னி துப்துல் ஆன வலல்லஸீன யுமீதூன வஹும் கஃபூர். இதன் பொருள், பாவங்களை செய்து கொண்டே இருக்கும் அவர்களில் ஒருவருக்கும் மரணம் சமீபித்தவுடன், இதோ நான் பாவத்திலிருந்து மீண்டேன் என்று கூறுகின்றாரோ அவருக்கும், இறை நம்பிக்கை இல்லாத நிலையில் மரணிக்கின்றார்களே அவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.